அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று அக்டோபர் 15ஆம் தேதி அதிராம்பட்டினம் நகராட்சிக்கு எதிரே உள்ள கட்டிடத்தில் முதல் தளத்தில் AJN என்ற பெயரில் ஒரு நியூட்ரிஷன் சென்டர் இன்று காலையில் குதூகலமாக ஆரம்பித்திருக்கின்றனர். யாரெல்லாம் உடம்பை குறைப்பதற்கு இருக்கின்றீர்களோ, யாருக்கெல்லாம் உடம்பு பருமனாக இருக்கின்றதோ, அவர்கள் அனைவரும் உங்கள் உடம்பை அங்கு சென்று சோதனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் எடையையும் உடல் பருமனையும் குறைப்பதற்கு நல்ல முறையில் அங்கு வழிகாட்டுதல் செய்கின்றனர். அதன்படி நாம் செய்து வந்தால் நம் உடல் குறைவதற்கு ஏதுவாக இருக்கும். நடக்க முடியவில்லை, உட்கார முடியவில்லை, முழங்கால் வலி என்று பல பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அங்கே நிறைய வழிகாட்டுதல்கள் இருக்கின்றன. அவர்களின் வழிகாட்டல்படி நாம் நடந்து கொண்டால் நம்மளுடைய உடலை சீக்கிரமாக குறைத்து கொள்ளலாம், ஆரோக்கியமாக வாழலாம். உடனே அங்கு சென்று உங்கள் உடலை பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். இதில் இருக்கும் நம்பரிலே ஃபோன் செய்து, இதில் இருக்கும் தொலைபேசி நம்பரிலே ஃபோன் செய்து அங்கு ரிஜிஸ்டர் செய்து கொள்ளுங்கள்.
Welcome to Zen Colors Music World.
உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க, அப்படியே. உள்ள போங்க, உள்ள போங்க, அப்படியே உள்ள போயிடுங்க.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.